அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தை அடைந்து விட்டோம். இந்த நாளில் செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஜுமாவுடைய தினம் அப்படின்னாலே நம்ம கூடுதலான அமல்களை நம்ம செய்யணும். அப்போ தான் அந்த நாளினுடைய சிறப்பு, அந்த நாளினுடைய ரஹ்மத், பரக்கத் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதுலேயும் நம்ம சிறப்பான ஒரு அமலை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம செலவாத்து ஓதுறது தான் மிகச்சிறப்பான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமையில் நம்ம குறைந்தபட்சம் 300 செலவாத்துக்களையாவது நம்ம ஓதக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னாலே போதும். ஒரு வாரத்திற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் அனைத்து உதவிகளையும் அல்லாஹ்விடமிருந்து நம்மால் அடைந்து கொள்ள முடியும். எனவே இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு குட்டி செலவாத்து தான். ஆனால் ஒரு தடவை நம்ம சொன்னோம் அப்படின்னா 10,000 சலவாத்துக்கள் ஓதிய நன்மையை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய வல்லமை மிகுந்த ஒரு சலவாத்தாக இருக்குது. அதனால் இன்றைக்கு ஒரு சின்ன அமல் செய்யணும், நிறைவான ஒரு அமல் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு சலவாத்தை ஒரு முறையாவது நீங்கள் உச்சரிங்க. அதுவும் இன்றைக்கு ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அல்லது நீங்கள் இந்த பதிவை பார்த்த உடனேயே ஒரு முறை ஓதுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சிறப்பு தான். அது மட்டும் இல்லை, இந்த சலவாத்தை யார் ஓதுறாங்களோ அவங்களுக்கு இந்த வாரம் முழுக்க அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் அல்லாஹ்வினுடைய பரக்கத்தும் அல்லாஹ்வினுடைய அத்தனை கிருபைகளும் அனைத்து விஷயங்களிலும் நிறைந்து காணப்படும். அதனால் யாருக்கு பரக்கத் வேணுமோ, இந்த வாரம் ரிசுக்கை பரக்கத்தாக நான் அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ளணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், நான் அன்பாக இருக்கணும், அழகாக இருக்கணும், கண்ணியம் மரியாதையோடு எல்லாரும் என்னை மதிக்கணும், எல்லா அருட்கொடைகளும் எனக்கு நிறைவாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை பார்த்த உடனேயே ஒரே ஒரு முறை இந்த சலவாத்தை சொல்லுங்கள். இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதனுடைய முழுமையான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இப்போ அந்த சலவாத் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அஃலல சலவாத்திக்க. அல்லாஹ்வே, உன்னுடைய சலவாத்தில் மிகச் சிறப்பானது எதுவோ அதை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பொழிவாயாக. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. எப்போவுமே இந்த மாதிரியான செலவாத்துக்களை நம்ம தேடி பிடிச்சு ஓதுறது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்புகளை பெற்றுத்தரும். செலவாத்துக்களை ஏகப்பட்ட செலவாத்து இருக்குது, லட்சக்கணக்கான செலவாத்துக்கள் இருக்குது. அதில் இது ஒரு சிறந்த செலவாத்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அல்லாஹ்வே உன்கிட்ட இருக்கிறதுல சிறந்த செலவாத்தா எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பொலி அப்படின்னு கேட்குறது எவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது பாருங்கள். அதனால தான் இதை ஒரு முறை ஓதணும் அப்படின்னா 10,000 செலவாத்துக்கள் ஓதிய நன்மையை அல்லாஹ் தர்றான். அதனால் இன்றைய தினம் நீங்கள் 10 முறை ஓதுனீங்க அப்படின்னா 1,00,000 செலவாத்துக்கள் ஓதிய நன்மையை நீங்கள் அடைந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, நீங்கள் இதை ஓதுனீங்க அப்படின்னா லட்சக்கணக்கான பரக்கத்துக்கள் உங்கள்கிட்ட நிறைஞ்சு காணப்படும். இந்த வாரம் இந்த செலவாத்தை ஓதிட்டு இந்த வாரம் எனக்கு எல்லா விஷயத்திலையும் பரக்கத் செய்ய அல்லாஹ், ரஹ்மத் செய்ய அல்லாஹ், என்னுடைய காரியங்களில் எனக்கு உதவி செய்ய அல்லான்னு நீங்கள் கேட்டுருங்க. 10,000 உதவிகளை அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இன்னும் உங்களுடைய வாழ்வாதாரத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். எனவே இன்றைக்கு இந்த செலவாத்தை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. அந்த துவாவில் எல்லா மக்களையும் சேர்த்துக்கோங்க, அதில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, அல்லது கிதாபுகள் தேவைப்பட்டாலும் சரி, அல்லது தமிழில் முழுசாக நான் குரானை ஓதி முடிக்கணும், எனக்கு அரபி ஓத தெரியாது அப்படின்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.